பாவக்காய் எள்ளு கறி.
Pavakka was outstanding. It's
பாவக்காய் எள்ளு கறி பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கணும். அதுக்காக கடலைப்பருப்பு, மல்லி, மிளகு, உளுந்து, ஜீரகம், வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா வெள்ளை எள்ளும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து ஆற வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக வந்து பாவக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதோட உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு புளி தண்ணியும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு நல்லா பாவக்காவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம அரைச்ச பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப திக்காகிரும். இதோட gravy க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜாகரி பவுடரும் சேர்த்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான பாவக்காய் எள்ளு கறி ரெடி ஆயிரும். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு recipe அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.